நேற்றைக்கும் 25 மே 25 2024 என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எனக்கு வாழ்த்து சொன்ன அத்தனை பேருக்காகவும் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன், கர்த்தரை துதிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வாழ்த்திருந்தீங்க, மனசார வாழ்த்திருந்தீங்க, தேவனுடைய வார்த்தையின் மூலமாக வாழ்த்திருந்தீங்க. நிறைய பேர் எனக்காக ப்ரேயர் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் ப்ரேயர் பண்ணி அந்த தேவன் தந்த வார்த்தைகளாலும் வாக்கு தத்தத்தினாலும் நீங்கள் ஆசீர்வதிச்சிருந்தீங்க, பேசியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஜெரோன் குமார் ஐடியிலையும் சரி, கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தின் ஐடியிலையும் சரி, நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். உள்ளூர் மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இலங்கையிலிருந்து, மலேசியாவிலிருந்து அநேகர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. வெளிநாட்டிலேருந்தெல்லாம் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களையும் குடும்பமாய் ஆசீர்வதிப்பார்கள். நான் எப்போவுமே யாரை வாழ்த்துனாலும் ஆமாம், God bless you and your family அப்படின்னு தான் வாழ்த்துவேன். ஏன்னா குடும்பம் ரொம்ப முக்கியம். ஆமாம், அவங்க குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் குடும்பமாக ஆசீர்வாதமாக இருப்பீங்க, இருக்கணும். அதுதான் தெய்வ சித்தம். நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிற வாழ்த்துறேன். கர்த்தருக்கு நான் நன்றி சொல்கிறேன். கர்த்தருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய ஒரு விருப்பம் கூட, நான் நினச்சிருந்தது, என் பிறந்தநாள் ஆண்டவரே சும்மா ஏதோ ஏனோ தானோன்னுலாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடாது. பிறந்தநாள், இந்த பிறந்தநாள் கொண்டாடுறேன்னா அது மகிமையாக இருக்கணும். அந்த நாள் வேற மாதிரி இருக்கணும். ஆமாம், அப்போ தான் அது நல்லா இருக்கும். நீங்கள் மகிமையாக நடத்துங்க, அற்புதமாக நடத்துங்க அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டிருந்தேன். அது பிறந்த நாளைக்கு ஒரு நாள் முன்னாடி உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் வந்து எங்கள் ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், தமிழகம் முழுவதுமே நிறைய இடத்துல மழை தான். கன்னியாகுமரி மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த போன ஞாயிற்றுக்கிழமை ஆமாம் ஸ்டார்ட் பண்ண மழை பார்த்தீங்கன்னா அப்படியே பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆமாம், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி வரைக்கும் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. காலையிலையும் மதியம் நைட்டும் மாறி மாறி பேஞ்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் பெய்யும், வெறிக்கும், கொஞ்சம் பெய்யும், வெயில் அடிக்கும், மறுபடியும் பெய்யும், அப்படி மழை இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் ஏசப்பாட்ட கேட்டேன், அப்பா என் பிறந்த நாளோட இந்த மாதிரி மழை பெஞ்சி சத சதன்னு அது ஒரு மாதிரியா இருக்கும், வெளியில் போகணும். அப்போல்லாம் நான் நம்ம இங்கே வெளியிலேருந்து யாராவது நம்மளை பார்க்க வருவாங்க. அப்படி மழை பெஞ்சா அது ஒரு மாதிரியா இருக்கும். அதனால் ஒரு நாள் மழையை நிப்பாட்டித்தாங்க அப்படின்னு நான் கேட்டேன். சரிங்களா? கேட்கறதுக்கு காரணம் நம்ம ஊழியக்காரங்க தான். உண்மையிலே நம்ம யாரோட இணைஞ்சிருக்கிறோம், தெய்வம் நம்மளை யாரோட இணைச்சிருக்கிறார், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஆமாம், ஜஸ்டின் அண்ணா மூலமாக இந்த தேனி இந்த கூடார பண்டிகையில் அந்த எலியாவின் ஆவியை பற்றி பேசும்போது மழை வந்தது. அதெல்லாம் கண்ணார பார்த்தோம் நாங்கள். ஆமாம், தேவ வார்த்தை பேசும்போது நாம் தேவனுடைய பிள்ளைகள், இயற்கையின் மேலே அதிகாரம் நமக்கு இருக்குது. நாம் பேசுனா மழை வரும், நம்ம பேசுனா மழை நிற்கும். இதை ஊழியக்காரர் பேசும்போது தேவன் அதை உறுதிப்படுத்தும் விதமாக மழை வந்துச்சு. அதை நான் 100% பிலீவ் பண்ணுறேன்.
அதோடு முடியலை ஜஸ்டின் அண்ணா அதுக்கு பிறகு ஒரு சன்ஸ் ஆஃப் காட் மீட்டிங்கில் இதே பற்றி தான் பேசினாப்புல. அந்த வைப்ரேஷன்லேயே இருக்கணும், அந்த அனாயிட்டிங்லேயே இருக்கணும், அதை விட்டு மறந்துடக்கூடாது, தேவன் உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்கள் செய்வார் அப்படின்னு சொல்லும்போது நான் அதை தான் நினச்சி பார்த்தேன். அப்போ எனக்கு பிறந்த நாள் அன்றைக்கி மழை நிற்கணும், நான் விசுவாசிக்கிறேன், தேவ மனுஷன் மூலமாக சொல்கிற அந்த வார்த்தையை நான் கனப்படுத்துகிறேன், தேவனால் செய்ய முடியும், வேதத்தில் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம ஆளுகை செய்கிற பிள்ளைகள், அதை நம்ம பிரசங்கிக்கிறோம், அதை நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் இல்லையா? அப்போ மழை நாளைக்கு பெய்யாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் டேடி அப்படின்னு நான் விரும்பினேன். கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம் சார். கரெக்டாக ஆமாம், 7, 7:30க்கு நம்ம லைவ் முடிஞ்சது, காலையில் ஆராதனை முடிஞ்சது. 7:30க்கு வெளியில் போகும்போது மழை லைட்டாக சாரல் அடிச்சிட்டு இருந்தது. 7:40க்கு ஃபோட்டோலாம் எடுக்கணும், வெளியில் வச்சு எடுத்தால் செடிகள் மத்தியில் எடுத்தால் நல்லா இருக்கும்னு வெளியில் போகும்போது என்ன ஆண்டவரே மழை சாரல் அடிக்குதுன்னப்போ சாரல் அதோடு ஸ்டாப் ஆச்சு. அதுக்கு பிறகு மதியானம் ஒரு இடையில 2-3 சாயங்காலம் அப்படி சாரல் லேசாக, அது எதுக்கு நான் உண்மையை சொல்லணும், பொய்யெல்லாம் சொல்லவே இல்லை, அதையும் சொல்லணும் இல்லையா? வெளியில் கிளம்பும்போது லேசாக சாரல் அங்கங்கே போகிற இடத்துல லேசாக சாரல், அது தூறல் கூட இல்லை, சாரல், நம்ம பன்னீர் தெளிக்கிற மாதிரி அது அப்படியே வரும். ஒரு பயம், ஐயோ மழை வந்துருமோ அப்படின்ட்டு. பட் ஆனால் கர்த்தர் ரொம்ப நல்லவர். ஆமேன். ஆமாம், மழை வரலை, சாயங்காலம் வரலை, நைட்டு வரலை, இன்னைக்கு காலையில் வரைக்கும் 26ஆம் தேதி காலையில் வரைக்கும் மழை வரலை. காலையில் 7:30 அந்த 7:40 கரெக்டாக அந்த டைமுக்கு மழை வருது. அப்போது மழை வரலை, புயல் கடந்துட்டு மழை நின்றுட்டு அவ்வளோதான், இனி வராதுனாலும் முடிஞ்சு போச்சு. மறுபடியும் வந்துட்டேன். அப்போ நமக்காக ஒரு நாள் ஸ்டாப் பண்ணியிருக்கிறார். ஒரு நாள் ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் மழை இல்லாமல் நல்லபடியாக பிறந்த நாளை கொண்டாட கிருபை செய்தார். சாயங்காலம் ஈவினிங்லாம் மதியானம் வெளியில் போகிறதுக்கு, சாப்பாடு வாங்க வெளியில் போகிறதுக்கு, நைட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு டின்னருக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு, ஹோட்டலுக்கு டவுனுக்கு போகிறதுக்கு எல்லாம் நல்லபடியாக மழையே பெய்யாமல் தூறல் சாரல் கூட இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வர தேவன் கிருபை செய்தார்கள். கர்த்தருக்கு நான் கோடி நன்றி சொல்கிறேன். அற்புதமாக நடத்துனாங்க தேவன். இந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, பண விஷயம் எல்லா விஷயத்துலையும், கிஃப்டாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லா விதத்துலையும் தேவன் சூப்பராக நடத்துனாங்க. நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த சாட்சி உங்களை ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. தேவன் இதை ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வல்லமை இருக்குது, பவர் இருக்குன்னா இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு இருக்குது. நம்ம அப்பாவுடைய செல்ல பிள்ளைகள், அவர் நம்ம அப்பா. ஆமாம், அது மறந்துடக்கூடாது. ஆமாம், அவர் கடவுள், அதுக்கு முன்னாடி முதல்ல அப்பா. ஆமே, உலகத்துக்கு அவர் கடவுள், உங்களுக்கு எனக்கு அவர் அப்பா. சரிங்களா? ஆனால் நம்ம விருப்பத்துக்கு நிறைவேற்றுவார் சார். நம்ம நல்லது தானே சார் விரும்புகிறோம், நமக்கு நல்லதான் நடக்கும். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார், உங்கள் வார்த்தையை கனப்படுத்துவார். ஆமாம், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆமாம், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல். நான் அப்படிதான் சொன்னேன், ஊருக்கே மழை பெய்யக்கூடாது இல்லை, எனக்கு எங்கள் ஏரியாவில் பெய்யாமல் இருந்தால் சரிதான். ஆமாம், யாருக்கும் எந்த கெடுதல் நம்ம மூலமாக வரக்கூடாது, யாருக்கும் இடரெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்பாட்ட சொல்லுங்கள், பேசுங்க, கண்டிப்பாக நடக்கும் சார். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருந்தீங்கன்னா என் கடன் நீங்கும் என்னை விட்டு. அப்பா நான் அதை விரும்புகிறேன், இந்த கடன் இல்லாத வாழ்க்கை நீங்கள் எனக்கு தருகிறக்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு. வியாதி இல்லாத வாழ்க்கை வாழ நீங்கள் கிருபை செய்கிறக்காய் ஸ்தோத்திரம். ஆமாம், என் குடும்பத்தில் சமாதானமான சண்டை சச்சரவு இல்லாத நல்ல வாழ்க்கை வாழ நான் விரும்புகிற ஆண்டவரேன்னு பேசுங்க, அதுதான் நடக்கும். நெகட்டிவாக பேசாதீங்க, தைரியமாக பாசிட்டிவாக பேசுங்க. நாம் உலகத்தான் மாதிரி பாசிட்டிவாக பேசி பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதெல்லாம் நமக்கு கிடையாது. நம்ம விசுவாசத்தில் பேசுகிறோம், தேவனை நம்பி பேசுகிறோம், அப்பாவுடைய அன்பை நம்பி பேசுகிறோம். அவர் நம்ம மேலே அவ்வளோ அன்பாக இருக்கிறார். ஓகே, சரி, இது வரைக்கும் கேட்டதுக்காக ஆமாம் உங்களுக்கு special thanks. Okay, God bless you. வாழ்த்தின எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். ஆமேன். கர்த்தர் இதிலும் பெரிதானவைகளை காண செய்வார்கள், என்னையும் உங்களையும். God bless you. கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். Thank you.